Hi, so digital nomads பற்றி இப்போ திருப்பி ரீவிசிட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து நான் பெரிய அளவுக்கு லொக்கேஷன்ஸ் பற்றி நான் பேசியிருக்க மாட்டேன். டிஜிட்டல் நோமேடுங்கிற கான்செப்ட் எப்படி வந்து நான் டிஜிட்டல் நோமேட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தேன், எப்படி அதை சூஸ் பண்ணேன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு எப்படி ஒரு டிஜிட்டல் நோமேடாக ஆகிறது அப்படின்னு நான் வச்ச ரிசர்ச்சை வச்சு நான் போட்டிருந்தேன். பட் இப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே இந்த ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஜேர்னியில் நான் என்ன கற்றுக்கிட்டேன், அதை எப்படி அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எப்படி ஃபைன் டியூன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பற்றி தான் இருக்க போகுது. ஸோ அதில் இந்த செகண்ட் வீடியோ இப்போ லைக் இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நான் போடுற செகண்ட் டிஜிட்டல் நோமேட் வீடியோ இது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஃபேவரட்டான ஒரு பத்து இடங்கள் பற்றி நான் பேச போகிறேன். இந்த பத்து இடங்கள் digital nomads or digital nomad life ஸ்டைலுக்கு ரொம்ப தகுதி வாய்ந்த இடங்கள் அப்படின்னு நான் சொல்லலாம். அதுக்கு வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸோ என்ன ரீசன்ஸை வச்சு டிட்டர்மைன் பண்ணுங்கிறத பற்றி நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். பட் இந்த வீடியோவில் எந் எந்த பத்து இடங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த பத்து இடங்களில் எனக்கு பிடிச்ச மூணு இடங்கள் வந்து இருக்குது. அது போக நான் ஒரு இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய ஒரு மூணு இடங்கள் பற்றி நான் சொல்கிறேன். அண்ட் வந்து லைக் கொஞ்சம் ஃபாராக இருக்கிற லைக் யூரோப் மாதிரியான இருக்கிற இடங்களில் வந்து ஒரு சில இடங்கள், அண்ட் இந்தியாவுக்கு வெளியில் தான் டிஜிட்டல் நோமேட் என்விரான்மெண்ட் வந்து நல்லா இருக்குது. ஸோ அதை நான் வந்து சொல்லுவேன். பட் ஸ்டில் இந்தியாக்குள்ளே ஒரு மூணு இடங்கள் நான் சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் இந்தியாக்குள்ளே ஒரு இடங்கள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் ஆகலாம். சப்போஸ் இந்த சேனல் நீங்கள் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இடம், இந்த இடம் வந்து டிஜிட்டல் நோமேடுன்னு சொன்ன உடனேயே எனக்கு ஒரு இடம் மைண்டுக்கு வரும் அப்படின்னா அது வந்து இந்த இடம் தான். ஸோ இது வந்து சங்மை. சங்மைங்கிறது வந்து நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கலாம். தாய்லாண்டுனாலே நிறைய பேருக்கு பேங்காக் தான் ஞாபகத்துக்கு வரும். அதுக்கடுத்து பட்டாயா தான் ஞாபகத்துக்கு வரும். ஆக்சுவலாக தாய்லாண்டுங்கிறது வந்து வளங்கள் அடிப்படையிலையும் சரி, மனித மனித வளங்கள் அடிப்படையிலையும் சரி, இயற்கை வளங்கள் அடிப்படையிலையும் சரி, இந்தியாவை விட கொஞ்சம் ஆர் ரொம்பவே வந்து டெவலப், அது கம்பேரே பண்ண முடியாது நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு சில இடங்கள். பட் அவங்களுடைய எக்கனாமி டூரிசம் மூலமாக ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா வந்திருக்கு. அட்லீஸ்ட் கடந்த ஒரு நாற்பது வருஷங்கள்ல அவங்களுடைய டூரிசம் மூலமாக டோட்டல் அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து அவங்க டோட்டலாகவே நல்லா டெவலப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ டூரிசம்னாலே thailand தான் அப்படிங்கிறதும், மசாஜ்னாலே thailand தான் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளும் தான் பயங்கரமாக பார்க்கப்படுது. ஆனால் நிறைய பேருக்கு பேங்காக்கும் பட்டாயாவும் தெரிஞ்ச அளவுக்கு thailand இல் எக்ஸ்ப்ளோர் பண்ணாத நிறைய இடங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நான் டூரிசம் ஆங்கிளில் சொல்லலை, டூரிசம் தாண்டி டூரிசமும் சங்மாய் சூப்பரான ஒரு ஊர். லைக் அதையும் தாண்டி அதில் நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ சங்மாய்ங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா thailand உடைய லைக் வெஸ்ட் பகுதியில் இருக்குன்னு சொல்ல, லைக் india வில் எப்படி குஜராத் வந்து இந்த கார்னருடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டோ அதே மாதிரி தான் வந்து thailand உடைய சங்மாய். சூப்பரான ஒரு ஊர், மலைக்கு அடிவாரத்தில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டான ஒரு கிளைமேட் இருக்கும். நிறைய மலைகள் இருக்கும், நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். எல்லாத்தையும் விட நிறைய நிறைய ஃபாரினர்ஸ் இருக்காங்க. பேங்காக்கை விட நிறைய ஃபாரினர்ஸ் இருக்காங்கன்னு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா பேங்காக்கில் வர்ற ஃபாரினர்ஸ் வருவாங்க, வேலை பார்ப்பாங்க, போயிடுவாங்க. ஆர் அங்கே இருப்பாங்க, செட்டில் ஆயிடுவாங்க, அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே டிஜிட்டல் நோமேட் கான்செப்டுக்காக, அங்கே இருக்கிற கிளைமேட்டுக்காக, அங்கே இருக்கிற வேரியஸ் ரீசன்ஸுக்காக நிறைய பேர் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் வருவாங்க, இருப்பாங்க. அவங்க வேலை முடியுதா ஆர் அடுத்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க. ஸோ சங்மாய்ங்கிறது என் லிஸ்ட்டில் நான் வைக்கக்கூடிய முதல் ஊர். இதே thailand இல் புக்கெட்டுன்னு இன்னொரு ஊர் இருக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ புக்கெட்டா ஃபுக்கெட்டா நிறைய நேம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கலாம். பட் இந்த புக்கெட் ஊரில் வந்து டவுன் சவுத் ஆஃப் புக்கெட், புக்கெட்டுங்கிறது ஒரு சூப்பரான ஒரு ஐலாண்ட். லைக் எனக்கு தெரிஞ்சு thailand உடைய மிகப்பெரிய ஐலாண்ட் வந்து கோசமுயின்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து இதுதான் செகண்டு பெருசு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இது ரெண்டில் ஏதோ ஒன்று தான் முன்னாடி பின்னாடி வரும். ஸோ புக்கெட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டெஸ்டினேஷன். நிறைய பேர் வந்து புக்கெட்டில் நிறைய யோகா ரிலேட்டட் பீப்புள், நிறைய travel பண்ணுறவங்க, சும்மா ஜஸ்ட் ஒரு சின்ன ஹாப் எடுக்கலாம். இப்போ சங்மாய்க்கே போகிறவங்க நிறைய பேர் ஒரு சேஞ்சுக்காக பேங்காக்லாம் போக மாட்டாங்க, டேரெக்டாக புக்கெட் போயிடுவாங்க. ஏன்னா சங்மாயில் இல்லாத ஒன்று புக்கெட்டில் இருக்குது அப்படின்னா அது டெஃபினட்டாக பீச்சஸ், மவுண்டைன் ரோட்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு ஐநூறு தாய் பாட்டுக்கு வந்து ஒரு நீங்கள் ஒரு வண்டி எடுத்தீங்க, ஹையர் பண்ணீங்க அப்படின்னா சுற்றி பார்க்குறதுக்கு சூப்பரான ஒரு ஊர் வந்து புக்கெட். நவம்பர் டைம்லலாம் வந்து கிளைமேட் சூப்பராக இருக்கும். அக்டோபரில் பயங்கரமாக மழை பெய்யும்னு நினைக்கிறேன். பட் வந்து நவம்பர் டிசம்பர்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு சில டைம் நான் ஃப்ளைட் டிக்கெட் வெறும் ஆயிரம் ரூபாய்க்கெலாம் நான் எடுத்திருக்கேன். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து பேங்காக் டு புக்கெட்லாம் போயிருக்கேன். ஸோ டெஃபினட்டாக நிறைய digital nomads போயிட்டு வர ஊராக புக்கெட் இருக்குது. அதுக்கடுத்து மூணாவது ஒரு ஊர். இந்த ஊர் வந்து பார்த்திங்க அப்படின்னா thailand கிடையாது, thailand க்கு பக்கத்தில் இருக்கிற கண்ட்ரியான வியட்நாமில் இருக்கிற ஒரு ஊர் தான் ஹனாய் அப்படிங்கிற ஊர். நிறைய இங்கிலீஷ் டீச்சர்ஸ் இருக்கிற ஒரு ஊர். நிறைய, ஏன்னா மேபி வியட்நாமில் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறாங்களா அது சைனாவில் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ ஹனாய் வந்து ஆல்மோஸ்ட் நார்த் ஆஃப் வியட்நாம்னு சொல்லலாம். வியட்நாம் பொறுத்த வரைக்கும் மூணு ஊர் ரொம்ப பெரிய முக்கியமான ஊர். சைகான் ஆர் ஹோச்சிமின், ஹனாய்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர், அப்புறம் மூணாவது ஒரு ஊர், அந்த ஊரும் டிஜிட்டல் நோமேடு தான். கடைசியாக பத்தாவதாக தான் நம்ம லிஸ்ட்டில் அந்த ஊர் வரப்போகுது. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த மூணாவது நான் சொல்லிகிட்டு இருக்கிற ஊர் வந்து which is Hanoi. So Hanoi வந்து ஒரு சூப்பரான ஒரு டெஸ்டினேஷன்.
ரொம்ப traveller ஃப்ரெண்ட்லி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சங்மாய், புக்கெட்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப traveller ஃப்ரெண்ட்லி. ஹனாயும் traveller ஃப்ரெண்ட்லி தான். ஆனால் வந்து நிறைய பேருக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஆனால் சூப்பரான ஒரு ஊர், நிறைய லேக்ஸ் இருக்குது. லேக் சைடு ஈவினிங் டின்னர்ஸ்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சீப்பான ஒரு ஊர். thailand ஐ விட ரொம்ப எக்ஸ்பென்சிவான, ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப லீஸ்ட் எக்ஸ்பென்சிவான ஊருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து thailand ஏ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு American citizens or European or London பீப்புளெலாம் வந்து thailand இல் வந்து என்ன இவ்வளோ கம்மியாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஆர் வந்து ஒரு ஒரு டிஷ் அவங்க ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து ரெண்டு டாலருங்கிற கணக்கெலாம் வரும். இங்கே அதை விட கம்மியாக இருக்கும். ஸோ வந்து இப்போ அவங்க ஊரில் அவங்க பதினஞ்சு டாலர் கொடுத்து வாங்குறதா இங்கே ரெண்டு டாலர் கொடுத்து thailand இல் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு டாலர் கொடுத்து வியட்நாமில் வாங்கலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து அந்த ஊர் இருக்குது. ஸோ சூப்பரான ஊர், குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இங்கிலீஷ் தெரியாது, பட் ரொம்ப ரொம்ப அன்பான ஒரு பீப்புள். ஹனாய் டெஃபினட்டாக third destination. Fourth destination Bali. ஆக்சுவலாக இதுதான் நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும். ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு டெஸ்டினேஷன் ஏஷியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டெஸ்டினேஷன், ஒன்று சங்மாய், இன்னொன்று வந்து பாலி. பாலி இன்னமும் சங்மாயோட ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா வந்து பாலிக்கு வந்து டைரெக்டாக நிறைய ஊர்கள்லேருந்து ஃப்ளைட் இருக்குது. பட் வந்து சங்மாய்க்கு வந்து அப்படி கிடையாது, நீங்கள் பேங்காக் போய் தான் போகணுன்னு நினைக்கிறேன். ஸோ பாலி கிளைமேட் வைஸ்லேயும் சரி நிறைய டூரிஸ்ட் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அதில் நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னு நான் ரீசெண்டாக கேள்விப்படுறேன். சி பாலி டிஸ்அட்வான்டேஜ்லாம் சொல்கிறதுனால மோசமான ஊரான்னு கேட்டால் இல்லை, சங்மாயை விட நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணக்கூடிய ஒரு ஊர். ஆனால் என்னென்னா லைக் ஒரு விஷயம் ஓவராக போகும்போது அதில் ஒரு சேலஞ்ச் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் பாலியில் வந்து குவாலிட்டி ஆஃப் ஃபுட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஃபார் எக்ஸாம்பிள் நான் இது வரைக்கும் நான் நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தான் பாலி போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு மற்றவங்க சொன்னதை வச்சு தான் நான் சொல்ல முடியும். So quality of food high ப்ரைஸாக இருக்கும்போது நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் நிறைய பேருடைய டாப் ப்ரிஃபரன்ஸ் பாலியாக இருக்குது. And like fitness related or வந்து தன்னை நல்லா வெல்னஸ்ஸாக நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு சூப்பரான டெஸ்டினேஷனாகவும் பாலி இருக்குது. அண்ட் கொஞ்சம் டிராஃபிக் ஜாஸ்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய ஃபாரினர்ஸ் வந்து பைக் எடுத்துகிட்டு போகிறதுனால டிராஃபிக் ஜாஸ்தி ஆகுது, நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, ரோடோட குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஒரு சில இடங்களில். பாலியிலே பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மூணு செக்டார்ஸ்லாம் இருக்குது. ஸோ நான் போகாத வரைக்கும் எனக்கு அதை பற்றி பெருசாக தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்ச வச்சு நான் சொல்கிறேன், பாலி இதான் வந்து அங்கே சினாரியோ. ஸோ சங்மாயா பாலியா அப்படின்னு கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் வைஸில் நிறைய விஷயம் பாலியில் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி சங்மாயிலையும் ஓரளவுக்கு சுமாராக இருக்குது, ஓரளவுக்கு நல்ல நைட் லைஃப் இருக்குது, நல்ல கிளைமேட் இருக்குது. பட் ஒரு சில டைம் வந்து ரெண்டுலேயுமே வந்து மழை பெய்யும்போது கொஞ்சம் ஆடாக இருக்கலாம். பட் வைஃபை கனெக்ஷன் ரெண்டு ஊர்லேயுமே சூப்பராக டாப்பாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அடுத்து நான் சொல்லக்கூடிய மூணு இடங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நம்ம லிஸ்ட்டில் ஆக்சுவலாக இது வந்து அஞ்சாவது இடம். பட் ஓவரால் இந்தியாவோட லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு நான் சொல்லக்கூடியது வந்து மெக்லாட் கஞ்ச். ஸோ மெக்லாட் கஞ்ச் சொல்லும்போதே நான் இன்னொரு ஊரும் சொல்கிறேன், which is Goa.
ஸோ கோவா நிறைய பேருக்கு பார்ட்டி பிளேஸ். கல்யாணம் ஆச்சுன்னா நிறைய பேர் வந்து இந்த சிவப்பு கலர் வளையல் போட்டு அங்கே போய் சுற்றுறது இருக்குது. ஆர் வந்து வீக்கெண்ட் ஆச்சு, லாங் வீக்கெண்ட் ஆச்சுன்னா அங்கே போகிறது. ஆர் வந்து நியூ இயர் ஆச்சுன்னா கோவா, ஆர் வந்து பார்ட்டிஸ். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நிறைய பேர் கோவா பிராண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. பட் கோவா வந்து ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பேரடைஸ்னே நம்ம சொல்லலாம். அவ்வளோ விஷயம் இருக்குது, அவ்வளோ விவசாயம் இருக்குது, அவ்வளோ இயற்கை இருக்குது, அவ்வளோ மலைகள் இருக்குது, பீச்சு, ரிவர். ஸோ நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது. ஸோ கோவாவில் ஒரு பதினஞ்சு விதமாக பதினஞ்சு சின்ன சின்ன ஊராகவே நம்ம பிரித்து அந்த ஒவ்வொரு ஊருக்கும் நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது, நிறைய ஹாப்பனிங்காக இருக்குதுன்னு சொல்லலாம். இதை ஏன் நான் மெக்லாட் கஞ்சியும் கோவாவையும் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய ட்ராவலர்ஸ், இது நம்ம நம்மள நிறைய பேருக்கு தெரியாது, எனக்கே கூட தெ தெரியாது, இப்போ தான் தெரியும். இந்தியாவுக்கு வரக்கூடிய நிறைய ட்ராவலர்ஸ் அவங்களுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கும். அட் மீன் அட்லீஸ்ட் நான் சொல்கிறது வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கு இந்த கேட்டகரியில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்தியாவை நோக்கி வர்றாங்க அப்படின்னா வின்டர் சீசன், அதாவது வெயில் இல்லாத சீசன். நம்ம ஊரில் வின்டர் இருக்கான்னு கேட்காதீங்க, பட் ஸ்டில் வெயில் இல்லாத வெயில் கம்மியாக இருக்கிற season which is October, November, December, January, February, March, இந்த டைமில் கோவா இருப்பாங்க. ஸோ இப்போ இங்கே வெயில் வருது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டக்குன்னு கோவாலேருந்து கிளம்பி மெக்லாட் கஞ்சோ ஆர் வந்து தரம்ஷாலாவோ ஆர் நார்த் இந்தியாவில் அந்த ஏரியாவை சுற்றி அவங்க போய் அங்கே இருந்துருவாங்க. ஸோ அப்புறம் ஸோ அவங்க எப்படின்னா April, May, June, July, August, September வரைக்கும் அங்கே இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் கோவா மாதிரியான இடங்களில் வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். லைக் ஏப்ரல், மே, ஜூனில் வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் மழை ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ வெயிலையும் மழையையும் பைபாஸ் பண்ணி மெக்லாட் கஞ்சில் இருந்துருவாங்க. அங்கே வின்டர் ஜாஸ்தியாகும்போது, நவம்பர், டிசம்பர், ஜனவரியில் வின்டர் ஜாஸ்தியாகும்போது மெக்லாட் கஞ்ச் மெக்லாட் கஞ்ச் எங்கே இருக்குன்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா டெல்லி பக்கத்தில் கொஞ்சம் அந்த இன்டீரியரான மலைப்பகுதிகள் இருக்குது. கரெக்டாக எந்த ஊருன்னு எனக்கு தெரியல. நான் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு டைம் பிளான் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு போச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இன்னொரு பெரிய சீரீஸ் அதில் வரும். இப்போ மெக்லாட் கஞ்சியும் கோவாலையும் நிறைய பேர் travel பண்ணுறவங்க எய்தர் டிஜிட்டல் ஒர்க் பண்ணுவாங்க ஆர் ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு தெரிஞ்ச ஒரு பர்சன் கோவாவில் ஒரு சின்ன பிஸ்னஸ் செட் பண்ணியிருக்காங்க, மெக்லாட் கஞ்சிலையும் ஒரு சின்ன பிஸ்னஸ் செட் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் மெக்லாட் கஞ்சில் வா வாடகைக்கு வீடு விடுறாங்க அப்படின்னா ரொம்ப cheap price. For example peak சீசனாக இருக்கும்போது பதினஞ்சாயிரரூவான்னு விடுறாங்க அப்படின்னா ஆஃப் சீசனாக இருக்கும்போது ஏழாயிரம் ரூபாய்க்கு விட்டுட்டு அங்கேருந்து ஒரு சின்ன ரெவன்யூ வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்க்கும்போது இங்கே ஏதாவது ஒரு துணிக்கடை ஒரு ஏதாவது ஒரு சாப்பாட்டு கடை மாதிரி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணிவிட்டு எப்படியே இருப்பாங்க. ஸோ இது டிஜிட்டல் நோமேடுன்னு கேட்டால் இது டிஜிட்டல் நோமேடு கிடையாது. பட் இவங்க பேரலாக ஏதாவது ஒரு வெப்சைட் ரன் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஆர் வந்து யோகா கிளாஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஆர் வந்து ஃபிட்னஸ் ரிலேட்டடாக ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு யூஎஸில் ஏதாவது கிளைண்ட்ஸ் இருப்பாங்க, சைனீஸ் சொல்லிக் கொடுப்பாங்க, இங்கிலீஷ் சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ ஜாப்பனீஸ் ஆர் சைனீஸ் பீப்புளுக்கு இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, ரஷ்யன் பீப்புளுக்கு வந்து இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறவங்க இருக்காங்க. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரெண்டு லொக்கேஷனும் ஓரளவுக்கு digital nomadsக்கு பெட்டரான India வில் இருக்கிற லொக்கேஷன் நான் சொல்லுவேன். இன்னொன்று வந்து ரெண்டு ஊர்லேயுமே ஓரளவுக்கு நிறைய கெஃபேஸ் இருக்குது. போனோமா ஒரு காஃபி ஆர்டர் பண்ணோமா, ஒரு ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்ணோமா, அங்கேருந்து அப்படியே சாப்பிட்டுட்டு ஒரு வைஃபை ஆக்சஸ் பண்ணிவிட்டு அப்படியே அவங்க அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது ரெண்டும் வந்து டெஃபினட்டாக ஒரு நல்ல டெஸ்டினேஷன். ஏழாவது destination which is Goa. Goa Goa சொல்லியாச்சு. ஏழாவது destination which is Bangalore. So Bangalore வந்து ஆக்சுவலாக நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா நிறைய பேர் எந்த Chennai யை தவிர்த்து வேறு எந்த ஊரில் இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்க படித்து முடிச்சுட்டு அவங்க வேலைக்கு Chennai க்கு தான் வர்றாங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, படித்து முடிச்சுட்டு Chennai, Bangalore, ஹைதராபாத் இந்த மூணு ஊரையுமே போய் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டீஸில் இருக்கீங்க, டுவெண்ட்டி ஃபைவ்ஸில் இருக்கீங்க, ஆர் வந்து உங்கள் உங்களுடைய சன் ஆர் உங்கள் ரிலேட்டிவ் ஆர் வந்து உங்களுடைய பசங்க யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க, ஆர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா Chennai, Bangalore, ஹைதராபாத் மூணு ஊருக்கும் போங்க. மூணு ஊர்லேயும் ஒரு ஒவ்வொரு வாரம் இருங்க. எந்த ஊர் உங்களுக்கு செட் ஆகுமோ அந்த ஊரில் இன்னும் நல்லா இருக்கிற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு நீங்கள் கேட்கலாம், எனக்கு எந்த ஊரில் வேலை கிடைக்குதோ அந்த ஊருக்கு தானே போக முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். ஸோ வேலைங்கிறது நம்ம ட்ரை பண்ணுறதும் கிடையாது, நமக்கு கிடைக்கிறதும் இருக்குது. சப்போஸ் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா என்னுடைய ஸ்ட்ராங்கான ரெக்கமெண்டேஷன் Bangalore ஆர் ஹைதராபாத் மாதிரியான ஊர்களையும் கன்சிடர் பண்ணிக்கோங்க. Chennai யை மட்டும் கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ஊருடைய lifestyle டோட்டலாகவே வேறையாக இருக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நான் காலேஜ் முடிச்சுட்டு, சரிங்களா, நான் காலேஜ் முடிச்சுட்டு சும்மா இன்டர்வியூ போயிருக்கேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ நான் இன்டர்வியூ வர நான் ஐடியில் இந்த டைமில் ஒர்க் பண்ணும்போது ஸோ இது எட் அனதர் ஊர் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் அது எட் அனதர் ஊரே கிடையாது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பர்பஸ் இருக்குது, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிஸ்டம் ஆர் ஒரு வந்து ஒரு மாடல் இருக்குது. இது பிளான் பண்ணி உருவாக்குனதெல்லாம் கிடையாது. பட் அது அப்படி அமைஞ்சிருச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் Bangalore போனீங்க அப்படின்னா அங்கே நிறைய ஸ்டார்ட் அப்ஸோ or problem solving people mentality or வந்து இது எப்படி ஒரு சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் சும்மா ஏதாவது ஒரு ஆப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு வண்டிக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு கம்பெனியில் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தேடி போய் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியை ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து Bangalore ல உருவாக்கியிருப்பாங்க. அவங்கக்கிட்ட தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ரொம்ப ஒரு சாதாரண ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் ஆர் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும், நமக்கு இருக்கிற நாலேஜ் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மென்டாலிட்டி Chennai மாதிரியான ஊர்களில் நூறு பேரில் அஞ்சு பேருக்கு இருக்குது அப்படின்னா, Bangalore மாதிரியான ஊர்களில் நூறு பேரில் எழுபத்தஞ்சு பேருக்கு அது இருக்குது. ஏன்னா அந்த என்விரான்மெண்ட் ஏதோ ஒரு விதத்தில் அங்கே ஹெல்ப் பண்ணுது. முன்னாடி இருந்ததா பின்னாடி இருந்ததா, கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்கா கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வேறு டிஸ்கஷன். பட் ஃபேக்ட், நூறு பேரில் அஞ்சு பேர் Chennai யில் அந்த மென்டாலிட்டியோடு இருந்தாங்க அப்படின்னா Bangalore ல எழுபத்தஞ்சு பேர் இருக்காங்க, ஹைதராபாத்தில் இருபத்தஞ்சு பேர் அந்த மென்டாலிட்டியோடு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஈகோ சிஸ்டமை ஹெல்ப் பண்ணும். இது வந்து டைரக்டாவோ இன்டைரக்டாவோ லொக்கேஷன் இண்டிபெண்டன்சியை கொடுத்து நமக்கு என்ன பிடிக்குதோ அதை நம்ம பண்ணலாம், எதை வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறக்கான ஒரு வலிமையான ஒரு டூலையும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் டிஜிட்டல் என்விரான்மெண்ட் மூலமாக கொடுக்குது. ஸோ அதை டெஃபினட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு bangalore ஒரு நல்ல லொக்கேஷன். ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ சப்போஸ் நான் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நான் bangalore இல் ஏதாவது ஒரு சின்ன கேஃபேல ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு டீ வாங்கிட்டேன் அப்படின்னா எனக்கு அடுத்த ஒரு அஞ்சாறு மணி நேரத்துக்கு நான் வந்து ஃப்ரீயாக வைஃபை யூஸ் பண்ணிக்கலாம், இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கும், அப்புறம் மொபைல்ஸ் ஆர் ஃபோன் சார்ஜ் போட்டுக்கலாம், ஏசி ஸ்பேஸில் என்னை மாதிரியே யோசிக்கக்கூடிய நம்மளே மாதிரி யோசிக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறவங்க அந்த இதுக்குள்ளே வந்துட்டு போவாங்க, ஒரு டிஸ்கஷன் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இதுக்கான ஸ்பேஸ் ஆயிரக்கணக்கான ஸ்பேஸ் bangalore இல் இருக்குது. ஸோ அந்த ரீசன்னால் டெஃபினட்டாக ஒன் ஆஃப் the considerable ஸ்பேஸாக நான் சொல்லுவேன் bangalore. ஸோ அடுத்து எட்டாவது லொக்கேஷனும் ஒன்பதாவது லொக்கேஷனும் india வுக்கு வெளியில் ஆர் ஏஷியாவுக்கு வெளியிலே சொல்லலாம். இந்த இடங்களுக்கு நான் போனது கிடையாது. பட் நிறைய digital nomads ஒரு சிலர் வந்து ஒரு பேட்டர்ன் வச்சுருப்பாங்க. நான் மூணு மாதம் ஒரு ஊரில் இருப்பேன், அடுத்த மூணு மாதம் இன்னொரு ஊர், அடுத்த ஆறு மாதம் இன்னொரு ஊர். ஸோ இந்த இப்படி ஒரு வேர்ல்டே ஒரு ரவுண்டு நான் ஒரு பிளான் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் அதை நான் திருப்பி திருப்பி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அப்படி ஏஷியாவுக்கு வெளியில் கன்சிடர் பண்ணக்கூடிய ரெண்டு ஊர் தான் இந்த நான் சொல்லக்கூடியது. அதில் ஒரு ஊருக்கு நான் ஏற்கனவே போயிருக்கேன், which is Albania. அல்பேனியாவில் திரானான்னு ஒரு அவங்களுடைய கேபிட்டல் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு ஊர், ஒரு சூப்பரான ஒரு பார்க் இருக்குது, நல்ல என்விரான்மெண்ட். அஞ்சு மணிக்கெலாம் எல்லோரும் வேலையை முடிச்சுட்டு ரோட்டில் பார்த்தீங்கன்னா டோட்டல் அல்பேனியாவில் இருக்கிற பாப்புலேஷன் நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற பாப்புலேஷன் தான் முப்பது லட்சம் பேர் தான். ஆல்மோஸ்ட் அதை விட டபுள் the size இருக்கலாம். ஸோ வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல கண்ட்ரி, நல்ல சிட்டி. ஒரு ஆறு மணிக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா டோட்டல் அல்பேனியாவும் ரோட்டில் இருக்கிற மாதிரி பார்க்கலாம். நல்ல இன் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது நிறைய ஊர்கள்லேருந்து. ஏன்னா அல்பேனியா வந்து ஷெங்கன் தேவையில்லை. ஸோ துபாயிலேருந்து சீப் ஃப்ளைட்ஸ் இருக்குது. india விலேருந்து தமிழர்களே நான் நிறைய பேர் அந்த ஊரில் பார்த்துருக்கேன். அப்புறம் யூரோப்பியன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அது ஓரளவுக்கு சீ சைடுங்கிறதுனால sea access or beach access இல்லாத நிறைய யூரோப்பியன் கண்ட்ரீஸ் வந்து அல்பேனியா நோக்கி வருவாங்க. ஸோ டெஃபினட்டாக அல்பேனியா ஒரு சூப்பரான ஒரு destination for digital nomads and cheap லிவிங்காக. அடுத்து ஒம்போதாவது லொக்கேஷன் போர்ச்சுகல். இந்த ஊருக்கு நான் போனதே கிடையாது. இந்த ஊரை பற்றி எனக்கு பெரிய அளவுக்கு தெரியாது. பட் நிறைய டிஜிட்டல் நோமேடுக்கு டிஜிட்டல் நோமேடு வீசான்லாம் கூட ஒரு சில கண்ட்ரியில் கொடுக்குறாங்க. அதில் ஒன்று போர்ச்சுகல் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நிறைய பேர் அவங்க கண்ட்ரிக்கு இன்வைட் பண்ணுறாங்க, வாங்க ஒர்க் பண்ணுங்கள், வேலை பாருங்கள், எங்கள் கண்ட்ரியில் செட்டில் ஆகுங்க, வேலை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக இந்த ஒம்பது கண் ஒம்பது சிட்டிஸில் கடைசியாக நான் லிஸ்ட் பண்ணக்கூடிய சிட்டி வந்து போர்ச்சுகலாக இருக்கும். ஸோ போர்ச்சுகல், அல்பேனியா. ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு நான் அல்பேனியா போயிட்டு வந்தப்போ எனக்கு இங்கேருந்து ஒரு நாற்பதாயிரரூவா செலவாச்சு. நாற்பதாயிரரூவாவில் முப்பதாயிரரூவா இங்கேருந்து துபாய் போயிட்டு துபாயிலேருந்து இங்கே வர்றதுக்காக தான். துபாயிலேருந்து அல்பேனியா போயிட்டு வர்றதுக்கு எனக்கு பத்தாயிரரூவா தான் ஆச்சு. ஸோ சூப்பரான ஒரு சீப் ஃப்ளைட்ஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடங்களில் ஒன்று துபாய். ஐ மீன் துபாயிலேருந்து நிறைய சீப் ஃப்ளைட்ஸ் இருக்குது. india டு துபாய் போகிறதால தான் எனக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக எனக்கு இருந்துச்சு.
கடைசி ஊர் எனக்கு தெரிஞ்சு one of the best destination, best livable city in Asian கூட சொல்லலாம், டனாங். நிறைய பேருக்கு தெ தெரியாமல் கூட இருக்கலாம். வியட்நாமில் சென்டர் வியட்நாமில் இருக்குது டனாங்னு ஒரு இடம். நிறைய இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் வியட்நாமீஸ் இருக்குது, பீச் இருக்குது, ஹில்ஸ் இருக்குது, நல்ல கிளைமேட், இன்டர்நெட். நான் சொன்ன நான் எல்லா சொன்ன ஊரில் எல்லாமே சேர்ந்து ஒரு ஊரில் இருக்குது அப்படின்னா என்ன, ஏன்னா டனாங்கில் இல்லாத விஷயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ புக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஐலாண்டு தான், ஃபுல்லாக பீச்சு, ஃபுல்லாக இது மட்டும்தான். ஆனால் அங்கே பயங்கரமான பார்ட்டி டவுன். ஸோ எவ்வளோ தூரம் பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஒரு சில part of Phuket is really really good. But அது வந்து ஒரு பார்ட்டி டவுன். ஆனால் சங்மையில் பார்த்தீங்க அப்படின்னா it's not a party town. எல்லாமே பக்காவாக இருக்கும், ஃபுட்டு நல்லாயிருக்கும், கிளைமேட் நல்லாயிருக்கும், ஆனால் பீச் கிடையாது. இப்போ ஹனாயில் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குது, பாலியில் ஓவர் க்ரௌடடாக இருக்குது. bangalore இல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் bangalore, கோவா, இப்போ நான் கோவா மெக்லாட்கஞ்சில் வந்து which is climate specific. Bangalore பார்த்தீங்க அப்படின்னா லைக் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பட் ஸ்டில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தூரம் ஃபாரினர்ஸ்க்கு அதை நீங்கள் எவ்வளோ ஃபாரினர் பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு கொஸ்டினபிளான ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்போ வர்ற இந்தியாவுக்கு டூரிசம் வர நிறைய ஃபாரினர்ஸ் வந்து நார்த் india தான் போகிறாங்க. அதில் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குன்னு கூட சொல்லலாம். பட் ஸ்டில் நம்ம டிஜிட்டல் நோமேட் ஆங்கிளில் பார்க்கும்போது வந்து bangalore இல் விட நிறைய பெட்டர் அட்வான்டேஜஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம். அண்ட் போர்ச்சுகல், அல்பேனியா பார்த்தீங்கன்னா நமக்கு தூரம். ஸோ டனாங்கிறது இப்போ நீங்கள் chennai யிலேருந்து வெறும் பத்தாயிரம் ரூபாவில் பன்னெண்டு மணி நேரத்தில் இந்த ஊருக்கு உங்களால் போயிட முடியும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு லொக்கேஷனில் அது அமைஞ்சிருக்கு. நல்ல கிளைமேட், நல்ல பீப்புள், நல்ல அட்மாஸ்ஃபியர்ஸ், இது எல்லாத்தையும் வச்சு என்னுடைய டாப் ப்ரிஃபரன்ஸாக நான் வச்சுக்கக்கூடிய ஊர் தான் டனாங். வியட்நாமில் இருக்குது. நான் ஒரு டைம் போயிருக்கேன், ரெண்டாவது டைம் டெஃபினட்டாக எப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். சூப்பரான ஒரு பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு ஹில் இருக்குது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். பைக்கெல்லாம் நீங்கள் நீங்களே வந்து ரெண்ட் எடுத்துகிட்டு ஓட்டலாம். இது வரைக்கும் நான் வண்டி எடுத்துகிட்டு ஓட்டின ஒரே ஊர் அதுதான் நினைக்கிறேன். thailand எடுத்துகிட்டு ஓட்டலாம், பட் கண்டிப்பாக உங்களை நிப்பாட்டி உங்களுக்கு ஃபைன் வாங்குவாங்க. பட் வந்து வியட்நாமில் அந்த சேலஞ்ச் கிடையாது. ஃபாரினர்ஸ் வந்து வண்டி ஓட்டலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு ப நான் இருந்த வரைக்கும் எடுத்தப்போலாம் எனக்கு எந்த சேலஞ்சுமே இருந்தது கிடையாது. ஸோ இதெல்லாம் தான் நான் சொல்லக்கூடிய பத்து ஊர்கள். ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு digital nomads பற்றி இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னா இந்த ஊர்கள்லாம் ஹெல்ப் ஆகும். ஏதாவது ஒன்று ரெண்டு ஊருக்கு போங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸ்போஷர் கிடைக்கலாம், நாலேஜ் கிடைக்கலாம். ஸோ digital nomads பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், ஏதாவது இன்னும் டே இன்னும் ஏதாவது பற்றி நான் அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டிஜிட்டல் நோமேட் பற்றி ஒரு கன்சல்டேஷன் வேணும்னாலும் என்னை ரீச் அவுட் பண்ணுங்கள். கீழே என்னுடைய நம்பர் இருக்குது. ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.